Hello viewers, நண்பா நம்பிஸ், welcome to Vijay's Movie Talk and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம தளபதியை யாரா கிஸ் அடிச்சது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Because அதுதான் வைரலாக போயிட்டுருக்கு. அண்ட் இதை பற்றின ஒரு ஃபேக் நியூஸ் வந்து போடுறதுக்குனே ஒரு சேனல் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்க வந்து விஜய் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளோ கட்சி ஆதரவாளர்களோ யார் என்ன செஞ்சாலும் அதை கேலி கிண்டல் செய்வதையும், அதே மாதிரி விஜயை வந்து கேலி உருவம் செய்கிறது வந்து உருவக்கேலி செய்கிறது வந்து வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்க ஒரு மீடியா சேனல். அவங்களுக்கு வேறு பொழப்பே இல்லை போல இருக்குது. அவங்கள பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சரி வாக்கு, இந்த தளபதி கிஸ் அடித்தது யாருப்பா அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே நம்ம வந்து உள்ளே போவோம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே, இப்போ விஜய் அவர்கள் வந்து அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வரவேற்பு வந்து இப்போ கேரளா விசிட்டில் ஒரு 4-5 டேஸாக வந்து இருந்துச்சு. நம்ம கண்டினியூஸாக அந்த வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஓகே, ஒரு நடிகர் வந்து அதுவும் அடுத்த மொழி பேசுகிற ஒரு நடிகர் வந்து ஒரு ஸ்டேட்டில் போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ரசிகர்கள் இருப்பாங்க. அவர் வந்து வரவேற்கிறது எல்லாமே ஓகே. ஃபஸ்ட்டு டே வந்து பார்க்குறாங்க, வரவேற்கிறாங்க, ஏர்போர்ட்டில் வந்து கொஞ்சம் பேர் குமிகிறாங்க, அதோடு அது வந்து முடிவு பெற்றும். ஆனால் 5 நாளுமே அவர் இருந்த அந்த 5 நாளுமே அவர் வந்து அவ்வளோ உற்சாகமாகவும் அந்த கூட்டம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கான வரவேற்பு வந்து தளபதி அவர்களே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டார். இவ்வளோ அன்பு வச்சுருக்காங்களா நம்ம மேலே அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் வந்து லாஸ்ட்டாக ஷூட்டிங் போனது வந்து பார்த்திங்கன்னா காவலன் படத்துக்கு தான் ஷூட்டிங்காக போனார். அதுக்கப்புறமா கேரளா பக்கமே போகல அவர். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அவருடைய படங்கள் மட்டும்தான் அங்கே வந்து ஒன்று மலையாளத்தில் டப் பண்ணி வெளியிடப்படும், இல்லை தமிழ் நேரடி தமிழ் படமாகவே அங்கே வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவருக்கு இந்த அளவுக்கான ஒரு வரவேற்பு வந்து எப்படி இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது பிரமிச்சு போயிட்டார் அவர். ஆக்சுவலி அவர் வந்து தமிழ்நாட்டு ஃபேன்ஸ் கிட்ட இருந்ததை விட ரொம்ப ஜோவியலாகவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் வந்து ஒரு எப்படி சொல்கிறது க்யூட்னஸ் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லலாம். அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஓடி போகிற ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு ஓடி போய் கை காட்டுறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோ மாலைகள் போட்டாலும் அதை வாங்கிக்கிறதா இருக்கட்டும், கிஃப்ட்டு வாங்கிக்கிறதா இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே வந்து அவருடைய அந்த எந்து வந்து அதிகப்படுத்தி தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதான் சொன்ன மாதிரி ஒரு நாள் வந்துட்டு ஃபேன்ஸ் போகிறதுன்றது வேறு, கண்டினியூஸாக அவர் நிற்கிற நடிக்கிற 5 நாளும் அந்த கூட்டம் குறையாமல் அதிகமாகதே ஒழிய குறையாமல் அப்படியே இருக்கிறதுன்றது வந்து வேறு லெவல். ஸோ அதனால் வந்து அவரே என்ன சொன்னார்னா, என்னுடைய நீங்கள் ரெண்டுமே வந்து ரெண்டு ஸ்டேட்டுமே என்னுடைய ரெண்டு கண்கள், ரெண்டு ஃபேன்ஸுமே ரெண்டு கண்கள், கேரளா ஃபேன்ஸும் அண்ட் தமிழ் ஃபேன்ஸும் நானே வந்து நீங்கள் இந்த அளவுக்கு என் மேலே அன்பு கொடுப்பீங்க அப்படின்ற எதிர்பார்க்கலன்றலாம் அவர் வந்து பேசினார். அது மட்டும் இல்லாமல் இந்த செல்ஃபி எடுக்கிறது இருக்குது பாருங்கள், பஸ் மேலே ஏறி செல்ஃபி எடுக்கிறது. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாஸ்டர் படம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது வந்த பிரச்சனை, ஓகேங்களா. ஐடி ரைடு அது இதுன்னு கூட விடும்போது அப்போ தான் வந்து தளபதி அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பஸ் மேலே நெய்வேலியில் ஏறி நின்று தன்னுடைய ஃபேன்ஸ்லாம் வந்துட்டாங்க, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு வந்துட்டாங்கன்னொடனே நம்ம இது கூப்பிடாமையே நம்ம வந்து எதுவுமே சொல்லாமே நம்ம ஃபேன்ஸ் இவ்வளோ ஆர்வத்தில் நமக்கு வந்து சப்போர்ட்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி என்னுடைய சொத்து பார்த்துக்குங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமாக தான் அந்த செல்ஃபி எடுத்து போட்டார். பட் இப்போ அதையும் வந்து அவருக்கு ட்ரேட்மார்க் ஆயிடுச்சு, எங்கே போனாலும் அந்த செல்ஃபி எடுத்து போடுறது. ஸோ இனி வரும் காலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து கட்சி ரீதியாக வந்து மக்களிடத்தில் போய் பேச போகும்போதும் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஒரு பஸ்ஸு போய் நிற்கும். ஒரு விஜய் அவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு பஸ்ஸு போய் நின்றுச்சு அப்படின்னா, ஷூட்டிங் பஸ்ஸு போய் நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு செல்ஃபி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிளிப்பிங் ஒன்று எடுத்து போட்டு நிறையா ஸ்வீட்டை வந்து வாயில் திணிக்கிற மாதிரியும் ஒருத்தன் வந்து பிடிச்சி கிஸ் அடிக்கிற மாதிரி வந்து ஒரு சீனை வந்து போட்டு நியூஸ் தமிழ் சேனலில் வந்து இந்த அளவுக்கு வந்து பைத்தியக்கார பசங்களாக இருக்காங்க, இவங்க எப்படியா இருப்பாங்க அப்படி இப்படின்லாம் வந்து பேசினாங்க. பட் அவங்களே ஃபைனலாக அது யாருன்னு சொன்னாலுமே அதுக்கு முன்னாடி வந்த செய்த கேள்விகள் எல்லாமே வேறு தான். ஏன்னா அந்த பசங்க வந்து தூத்துக்குடி இடத்துல வந்து வீடு கட்டி கொடுத்ததாக இருக்கட்டும், ஓகேங்களா, அதுக்கு பயங்கரமான ஒரு கிண்டல், பாத்ரூம் சைஸில் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க அப்படி இப்படின்னு பயங்கரமாக கிண்டல் செய்தது அந்த சேனல் தான். அதே தான் இதுவும் செய்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே உண்மையாக என்ன தான் நடந்துச்சு, விஜய் அவர்களை அங்கே இருக்க ஒருத்தர் வந்து கிசரிச்சிட்டாரா அப்படின்றது தான் இங்கே வந்து கேள்வி. பட் உண்மையாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அது விஜய் மாதிரி ஒரு கெட்டப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு நடிகர், கன்னடா நடிகர், ஓகேங்களா, அவர் பேர் வந்து துனியா விஜய், அவர் பேரும் விஜய் தான். ஸோ அதனால் இந்த ரெண்டு பேருக்கும் பேரும் ஒன்றா இருக்குது. அந்த ஹேர் ஸ்டைலுன்னு இப்போ தளபதி இருக்க ஹேர் ஸ்டைலும் அந்த துனியா விஜய் எப்பயுமே அந்த ஹேர் ஸ்டைலை வச்சுருப்பாப்புல. ஸோ அந்த ஹேர் ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த அந்த நபரை தான் நான் அந்த வேறு ஒருத்தன் வந்து ரசிகர் வந்து பிடிச்சி கிஸ் அடிப்பாப்புல. ஸோ அது பயங்கரமாக போய் விஜய் அவர்களுக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கட்டும். அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து இந்த மாலையை வாங்க போகும்போது பார்த்திங்கன்னா தலையில் இருக்க கொஞ்சம் முடி வந்து விலகி இருக்கும். ஸோ பாருங்கள் சொட்டையாக இருக்கார், விக் வச்சு தான் திரியிறார் அப்படின்னு. இல்லை இவங்களுக்கெல்லாம் தெரியாமல் தான் ஒன்று கேட்குறேன். ஆம்பளைங்களுக்கு பொதுவாக வந்து முடி கொட்டுறது அப்படின்றது சகஜம், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அதனால வந்து விஜய் அவர்களுக்கு வந்து இப்போ 50 வயசு ஆகுது, 50 வயசில் சொட்டை விழுலைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும், பரவாயில்லையப்பா சொட்டை விழுகாமல் இருக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம 50 வயசுக்கு மேலே முடி ஆயிடுச்சு, முடி விழுகலை அப்படின்னா அவங்கள வந்து ஆச்சரியமாக பார்ப்போம், சார் என்னடா இப்படி முடி இருக்கே அப்படின்னு. அது வந்து எல்லாருக்குமே அப்படி இருக்காது, ஒரு சில பேருக்கு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இவ்வளோ பெரிய சொட்டை இருக்குது, எனக்குள்ள முன்னாடி தான் முடி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எதை எதை கேலி கிண்டல் பண்ணுறது, எதை வந்து வெளியில் சொல்கிறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு அசிங்கப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்திலே பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். இவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. இதே இப்போ பாருங்கள், ரஜினி அவர்கள் வந்து மேக்கப்பே இல்லாமல் வெளில வந்தாருன்னா உடனே பார்த்தீங்க எப்படி வர்றாரு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆள், கொஞ்சம் கூட மேக்கப் போடாமல் வெளில வர்றாருன்னு அப்படி பாராட்டுவாங்க. இதே அவர்கள் விஜய் அவர்கள் அப்படி வந்தாருன்னா பாரு எப்படி பார்க்குறதுக்கு எப்படி இருக்காரு பாரு, இதெல்லாம் ஒரு நடிகரா அப்படின்றாங்க. ஸோ இவங்களோட கான்செப்ட் பார்த்தீங்களா, தமிழன் எந்த மாதிரி விஷயம் எடுத்து செஞ்சாலும் அதை வந்து வரவேற்கிறதுக்கான விஷயங்களே கிடையாது. அண்ட் இப்போ ரீசெண்ட் டேஸாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், நாங்கள் தெலுங்கர்கள், எங்களுடைய நாடு தான் தமிழ்நாடு, திராவிட நாடு, இதை எப்படி நீங்கள் தமிழ் தேசியம்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த பேட்டிலாம் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ தமிழர்கள் விழிச்சுக்கொள்ளணும், அதாவது முழிச்சுக்கணும் அப்படின்றது தான் இங்கே முக்கியமான விஷயம். நீங்கள் முழிச்சுக்காமல் அப்படியே இருக்கிறீங்க, இன்னமும் நடிகர்கள் பின்னாடி ஓடுறீங்க, அதுவும் வந்தேறிய பின்னாடி ஓடுறீங்க அப்படின்னா நாசமாக தான் போகணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஜய் அவர்களை நீங்கள் 1000 கேலி செஞ்சாலும் கிண்டல் செஞ்சாலும் அந்த 5 நாள் விசிட் அப்படின்றது அவருடைய லைஃப் டைம் மெமரிஸில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விசிட்டாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கேரளா ஃபேன்ஸ் வந்து வச்சு கொண்டாடி இருக்காங்க விஜய் அவர்களை. அது வந்து மறுக்க முடியாத உண்மை. இப்போ இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தமிழ் ஃபேன்ஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து இனி வரப்போகிற காலங்களில் இந்த மாநாடுகள் மற்ற விஷயங்கள்லாம் நடக்க போகும்போது தெரிய வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி கோட் படமும் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா வெங்கட் பிரபு ஸ்லோவாக இருந்தாலுமே கூட வந்து விஜய் அவர்கள் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கார் அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் நம்ம படுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆல்மோஸ்ட் இந்த மார்ச் முடிஞ்சு அதற்கப்புறமா மற்ற வேலைகள் போக ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து உலாவிட்டுருக்கு. அதாவது விஜய் அவர்கள் வந்து வேறு ஒரு டிசிஷன் எடுத்திருக்காப்புல, இந்த மாதிரி வந்து படங்கள் வந்து நடிச்சுக்கிட்டே அரசியலும் செய்ய போகிறதா அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பரவுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியல. அது மேபி அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா அஃப்கோர்ஸ் சந்தோஷம் தான், யார் வேணான்னு சொல்ல போகிறா சொல்லுங்கள். படத்தில் நடிச்சுக்கிட்டே ஒரு அரசியலும் பண்ணட்டும், தவறு ஒன்றும் கிடையாது. நமக்கு தேவை நாட்டில் நல்லது செய்யணும், அவ்வளோதான். அது வந்து ஒரு அதிகாரத்தில் இருக்கவங்க வந்து ஒரு ஆர்டர் போட்டு அதை ஃபாலோ பண்ணாவே போதும், எல்லா விஷயங்களும் கரெக்டாக நடக்கும். என்ன ஆனால் அதை செய்கிறதுக்கான அதிகாரம் வேணும். அந்த அதிகாரம் தான் சிஎம் நாற்காலி. அது நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்ச விஷயங்களை செய்ய முடியும். அதை விட்டுவிட்டு சும்மா வந்தோம், கவுன்சிலர் வந்தோம், எம்எல்ஏ வந்தோம், எம்பி அப்படிலாம் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. மேலிடத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து நடக்கும். அப்படின்னும் போது தமிழ்நாட்டுக்கு மேலிடம் அப்படின்னா அது சிஎம் பதவி தான். ஸோ அங்கே இருக்கிற பவர் வந்து மற்ற இடத்துல இருக்காது. அதனால் அதை நோக்கி தான் வந்து விஜய் அவர்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றத வந்து நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஸோ அதற்கான வேலையை செய்யுங்க. அதை விட்டுவிட்டு சும்மா படம் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தீங்கனாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா சொல்லி முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye bye..